இந்த ஜமாத்திற்கு எதிராக, இந்த ஜமாத்துடைய வளர்ச்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஜமாத்தை பற்றியும் அதனுடைய நிர்வாகிகளை பற்றியும் அதனுடைய தலைவர்களை பற்றியும் கேவலமான முறையில விமர்சனம் செய்பவர்கள், புறம்பேசி திரிபவர்கள், அவதூறுகளை அள்ளி எறிபவர்கள், அசிங்க அசிங்கமான முறையிலே பேஸ்புக்குகளிலும் வாட்ஸ்அப்புகளிலும் இணையதளங்களிலே ஊடுருவி பரப்பிக் கொண்டிருப்பவர்கள், மெசேஜ்களாக மக்களிடத்திலே விளம்பிக் கொண்டிருப்பவர்கள், மேடையெல்லாம் முழங்கிக் கொண்டிருப்பவர்கள்,
இந்த ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது எதிர்ப்பு கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் வராது, பல விதமான எதிர்ப்புகள் வரும். எந்த எதிர்ப்பை கண்டாலும் நிமிர்ந்து நிற்கணும். என்ன வந்தாலும் சரி, துண்டு துண்டா வெற்ற நிலை வந்தாலும் சரி, கலங்கிடக்கூடாது.
அடுத்தவனுடைய மானத்திலே விளையாடுகிறார்களே, சுதாரிக்காமல் சிந்திக்காமல் ஆதாரம் இல்லாமல் விசாரிக்காமல் அவதூறு பரப்புகிறார்களே, புறம் பேசுகிறார்களே, கட்டவிழ்த்து விடுகிறார்களே, கப்சாக்களை அள்ளி எறிகிறார்களே, இவர்கள் மறுமையில் எப்படிப்பட்ட இழிவுக்கு ஆளாவார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னை இரண்டு வானவர்கள் அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்று ஒவ்வொரு கொடூரமான காட்சிகள் காட்டப்படுகிறது. அதிலே ஒரு நெருப்பு குண்டம் காட்டப்படுகிறது. அதிலே ஆண்களும் பெண்களும் இருந்தார்கள். யஹ்மிஷூன உஜூஹஹும் வ சுதூரஹும், அவர்கள் கையிலே கோரமான நகங்கள், முகங்களை கீறி கிழித்துக் கொண்டிருந்தார்கள், மார்பகங்களை கிழித்துக் கொண்டிருந்தார்கள், அப்படியே நெஞ்சையெல்லாம் கிழித்துக் கொண்டு கோரமான நிலையிலே நரக படுகொலையிலே இருந்தார்கள். நான் கேட்டேன், சுப்ஹானல்லாஹ் மன் ஹாஉலாயி, அல்லாஹ் தூய்மையானவன், யார் இவர்கள் என்று கேட்டேன். மலக்குமார்கள் சொன்னார்கள், ஹாஉலாயி அல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்களெல்லாம் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே மனுஷ கறி சாப்பிட்டவர்கள், அடுத்தவனை பற்றி புறம் பேசியவர்கள், அவதூறு பேசியவர்கள், அடுத்தவனுடைய மானத்தை கீறி கிழித்தவர்கள், சின்ன பின்னப்படுத்த துடித்தவர்கள், அவர்கள் துடிதுடித்துக் கொண்டிருப்பார்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புறம் பேசனுடைய அவல நிலையை சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினல் லன், சந்தேகப்படுவது, அதிகமாக சந்தேகப்படுவதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பஅதல் லன்னி இஸ்முன், இப்படி சந்தேகப்படுவது பாவமாக இருக்கின்றது. வலா தஜஸ்ஸசு, துருவி ஆராயாதீர்கள். ஒரு செய்தி வெளிப்படையா வருதா கேட்டுப்போ, இருக்கான் விசாரி, துருவி ஆராயாத. அல்லாஹ் சொல்கிறான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்கள சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள்.
எப்படி சம்பாதிச்சிருப்பாரு, எப்படி பணம் கிடைச்சிருக்கும்? நீ ஒரு ஆதாரத்தை கொண்டு வா. ஜமாத்தில் திருடிட்டு போயிட்டாரு அதனால சம்பாரிச்சாருன்னு கொண்டு வந்தா காட்டு. இல்லைன்னா நீ ஏன் பேசுற? எப்படி சம்பாதிச்ச ஹலாலான வழியா நீ பாத்துட்டு போக வேண்டியதானே. என்ன பிளாக் மணி எல்லாம் ஒயிட் மணி ஆக்குறாங்களோ, எல்லா பொருளையும் கம்மி விலைக்கு கொடுக்குறாரு. எப்படி பேசுறது பாருங்க.
இப்ப அரைகோலா விடுகிறேன். தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக மார்க்க சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் ஒரு மேடையில் போட்டு விவாதிக்கிறாங்க தயார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப சொல்கிறோம், எங்களுடைய தலைவர்களுடைய நாணயம், நேர்மை, ஒழுக்கம், காசு பண விஷயம் எதுவா இருந்தாலும் சரி, பகிரங்க மேடை போட்டு நீங்கள் யாரை தூக்கி பிடிக்கிறீர்களோ அந்த தலைவர்களை கொண்டாந்து உட்கார வச்சு எங்களுக்கு எதிராக எந்த குற்றப்பத்திரிகை யார் வேணாலும் வாசிக்கட்டும், நாங்க அவ்வளவு தவிடுபடியாக நிரூபிச்சு காட்டினாங்க. ரெடி, பணம் வாங்கிட்டாங்க, அது என்னென்னமோ சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க முன்னாடி மேடை போட்டு சொல்லணும். திராணி இருந்தால் அதற்கு நாங்கள் எந்த நிமிடமும் தயார். எழுத்து மூலமா ஒரு கடிதம் போட்டால் போதும், எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. நீங்கள் எந்தெந்த இயக்கங்களை தூக்கி பிடிக்கிறீர்களோ அவர்களுடைய பொருளாதார நாணயம் எப்படி இருந்தது, அவங்களுடைய கொள்கை தடுமாற்றங்கள் எப்படி இருந்தது, அவர்கள் மக்களுக்கு சொன்னதை செய்தார்களா, நாங்கள் செய்தோமா என்கிற வகையில் அனைத்தையும் உரசி பார்க்க அழைத்தால் அதையும் அரைகூலாக விடக்கூடிய ஒரு ஜமாத் இது.
அல்லாஹ் சொல்லுகிறான், வலா யக்தப் பாதுக்கும் பாலா, உங்கள சிலர் சிலரை பற்றி புறம் பேசி திரியாதீர்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யகுல லஹ்ம அஹீஹி மைத்தா. அப்படிப்பட்ட காரியத்தை இறைவன் எவ்வளவு திட்டும் வண்ணத்திலே தாழ்த்தும் வண்ணத்திலே சொல்கிறான். உங்களில் ஒருவர் தன்னுடைய செத்து போன மௌத்தா போன சகோதரனின் கரியை, அந்த உடலை, அந்த மாமிசத்தை பிச்சு திங்க நினைப்பீர்களா? இப்படி ஒரு காரியத்தை இறைவன் எங்கேயும் கண்டிச்சது இல்லைங்க. இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செயலாக இறைவன் குறிப்பிடுகிறான். திருடனவனுக்கும் கூட கையை வெட்டு, முடிஞ்சு போச்சு. எப்படி பயன்படுத்துறான் இந்த வார்த்தை? ஒருத்தனுடைய மானத்தில் நீ விளையாடுவது அவனுடைய மாமிசத்தை, மையத்தா போனவனுடைய மாமிசத்தை. வீட்டிலே உற்றார் உறவினர்கள் எல்லாம் கதறி அழுது கொண்டிருக்கிற பொழுது, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற பொழுது, ஆழ்ந்த துக்கத்திலே என்னுடைய சகோதரா மௌத்தாய் விட்டாயே என்று வேதனைப்படுகிற பொழுது அவனுடைய உடலை கீறி கிழித்து திங்குகிற ஒரு செயலை நீங்கள் செய்வீர்களா? செய்ய விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, அதை வெறுப்பீர்கள் அல்லவா? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் எந்த அளவிற்கு எச்சரிக்கை செய்கிறான்? ஒருவனுடைய மானத்திலே எவ்வளவு அச்சத்தோடு இருக்க வேண்டும். அடுத்தவனுடைய கறி சாப்பிடுகிற வேலை தேவைதானா? இதான் பிழப்பா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே இந்த புறம்பேசி திரிபவர்கள், அடுத்தவனுடைய மானத்திலே விளையாண்டவர்கள் எப்படிப்பட்ட இழிவுக்கு ஆளாவார்கள் என்பதை சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும் இழிவு தரும் வேதனையை, தண்டனையை இறைவன் புறத்திலிருந்து அனுபவிப்பார்கள் என்று குறிப்பிடுகிறான்.
எப்படி அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே 24வது அத்தியாயத்திலே சொல்கிறான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாயிஷத ஃபில்லதீன ஆமனு. இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மத்தியிலே ஒரு மானக்கேடான ஒரு விஷயம் கசிய விடுவதை, பரப்புவதை எவன் விரும்புகிறானோ. என்ன மானக்கேடான விஷயங்க? அந்த ஆயத்து எதுக்கு இறக்கப்படுது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சஃப்வான் பின் முஅத்தல் என்கின்ற நபித்தோழரோடு தவறான முறையிலே சித்தரித்து அவதூறு பரப்பினார்களே, மூமின்களுக்கு மத்தியிலே ஒரு இறை தூதர் மனைவி, மூமின்களுடைய தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கலங்கப்படுத்தும் விதத்திலே பேசினார்களே, அப்படிப்பட்ட செயலுக்குத்தான் இறைவன் சொல்கிறான், மூமின்களுக்கு மத்தியிலே மானங்கெட்ட காரியத்தை எவன் பரப்பிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, அப்படி ஆசைப்படக்கூடியவர்களுக்கு லஹும் அதாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவனுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் இழிவு தரக்கூடிய வேதனை இருக்கிறது, கடுமையான வேதனை இருக்கிறது. நமக்கு தெரியுமா? இப்படி எல்லாம் பரப்பி விடுறானே பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும், காலையில எழுந்து முதல் வேலையாக இதைத்தான் செய்ய வேண்டும் என்று இதையே பிழைப்பாக, அடுத்தவனை கழுவி குடிப்பதையே பிழைப்பாக நினைத்து செய்கிறானே, இவர்களுக்கு இந்த உலகத்திலே இழிவு தரும் வேதனை உண்டு.
கேட்கிற கேள்விக்கு யாரிடத்திலும் பதில் கிடையாது. நாம வைத்த வாதங்களுக்கு எந்த பதிலும் கிடையாது. போட்டு கண்ணா பின்னாண்டு கெட்ட வார்த்தைகள்ல திட்டுவதும், கள்ள ஐடிகள்ல இருந்து திட்டுவதும், அசிங்க அசிங்கமான போட்டோக்களை போட்டு விடுவதும் இதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. நல்லபடியா செய்யுங்க. நீங்க என்னென்னலாம் செய்றீங்களோ எல்லாத்திற்கும் எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து கொண்டிருக்கின்றான், பிழைபடுத்திக் கொண்டிருக்கின்றான். நீ திட்டக்கூடிய ஒவ்வொரு திட்டிற்கும் எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து கொண்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் அல்லாஹ் மேல நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இப்படிலாம் நீங்க அவதூறு பரப்ப பரப்பத்தான் இந்த ஏகத்துவம் எழுச்சி மேல எழுச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆக நீங்க அவதூறு பரப்பக்கூடியவர்கள் பரப்பி கொண்டே இருங்க. இந்த ஏகத்துவ ஜோதியை உங்களுடைய வாய்களால் ஊதி அணைக்க முடியாது. யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ்வுடைய இந்த ஒளியை, இந்த மார்க்கத்தை, இந்த ஏகத்துவத்தை தங்களுடைய வாய்களால் ஊதி அணைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பரிபூரணப்படுத்திய தீர்வான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி இந்த ஏகத்துவ ஜோதி இந்த அவதூறுகளின் வழியாக பிரகாசித்துக் கொண்டிருப்பதை நாம கண்கூடாக பார்க்கின்றோம். தமிழ் கூறும் மக்கள் மத்தியில் இத்தகைய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு அருள் புரிந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون.
உண்மையை பொய்யின் மேல் வீசுகிறோம், அது பொய்யை நொறுக்குகிறது, உடனே பொய் அழிந்து விடுகிறது.